திரௌபதி 5 கணவன்மார்களுடன் வாழ்ந்த ஒருத்தி எப்படி பத்னியானாள்? 5 கணவன்மாருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு ஒன்றும் திரௌபதி அர்ஜுனனுக்கு மாலையிடவில்லை என்றாலும் இதிலும் ஒரு அர்த்தமும் தாத்பரியமும் இருக்கிறது என்பதாலேயே இம்மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. 5 கணவன்மாருடன் வாழ்ந்த திரௌபதி முறையே ஒருத்தருடன் ஒரு வருஷம் என்ற கணக்கில் வாழ்ந்தாள். ஒரு வருஷம் முடிந்ததும் அக்னி பிரவேசம் செய்து தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டுதான் அடுத்த கணவனுடன் வாழ்ந்தாள். இன்றைக்கும் கணவனை பிரிந்த மனைவியரும் சரி, இல்வாழ்க்கை நன்கு அமைய வேண்டுபவரும் சரி, திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி எனும் பூக்குழியில் இறங்கி தங்களை புனிதப்படுத்திக் கொள்வதை பார்க்க முடியும். ஒருமுறை பஞ்சபாண்டவர்களின் வனவாசத்தின் போது கிருஷ்ணர் அவர்களை சந்திக்க வந்தார். அன்று திரௌபதி பீமனுடன் சேர்ந்து வாழத் துவங்கும் நாளாக அமைந்தது. பீமனுக்கு ஏற்கனவே சந்தேகம், இந்த பெண்மணி எப்படி எல்லோரையும் கணவனாக ஏற்றுக்கொண்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறார் என்று. அதுவும் இப்போது கிருஷ்ணர் வேறு வந்திருக்கிறார். திரௌபதிக்கு அண்ணன் முறை. அவர் முன்னால் பீமன் முகம் சுருங்கி கிடந்தது. கிருஷ்ணர் ஒருவாறு ஊகித்து கொண்டார். திரௌபதியை கண்களால் பார்த்து சிரித்தார். திரௌபதியும் கிருஷ்ணரை பார்த்து சிரித்தாள். பீமனுக்கு கோபம் வந்தது. என்றாலும் தனிமைக்காக பொறுமையுடன் இருந்து தனிமையில் கிருஷ்ணரை சந்தித்து, கிருஷ்ணா, உனக்கே இது நியாயமா? இவ்வளவு நாள் எனக்கு அந்நியாக இருந்தவள், எனக்கு தாய் ஸ்தானத்தில் இருந்தவள், இன்று முதல் ஒரு வருடத்திற்கு மனைவி என்றால் என்னால் எப்படி ஏற்க முடியும்? நீயானால் சிரிக்கிறாய், திரௌபதியும் சிரிக்கிறாளே என்று கேட்டான். கிருஷ்ணர் சொன்னார், பீமா, நடப்பவை எல்லாம் உன்னை கேட்டு நடக்கவில்லை. ஏற்கனவே இது இவ்வாறு நடக்கும் என்று சொல்லியிருப்பதுதான் நடக்கிறது. இதில் நீ வருந்த ஒரு காரணமும் இல்லை. இருந்தாலும் உன் ஆறுதலுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கேள். இன்றிரவு திரௌபதி நள்ளிரவில் தனியாக வெளியே செல்வாள் அல்லவா என்று கிருஷ்ணர் கேட்டார். ஆம், பார்த்திருக்கிறேன். ஒரு வருஷம் முடிந்ததும் ஒவ்வொரு நள்ளிரவிலும் வெளியே சென்று விட்டு பின் உதயத்தில் திரும்பி வருவாள் என பீமன் சொல்ல, அப்போது திரௌபதி எப்படி இருப்பாள் என்று கிருஷ்ணர் கேட்க, பீமனோ புடம் போல பட்ட புது பொன்னை போல ஜொலிப்பாள், அவள் முகத்தின் தேஜஸ் சுடர்விட்டு பிரகாசிக்கும் என்று சொல்கிறான். பீமா, இன்றிரவு அம்மாதிரி திரௌபதி வெளியே போகும்போது நீயும் உடன் போய் பார் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். அன்றிரவில் நள்ளிரவில் திரௌபதி வெளியே போக பீமனும் கிருஷ்ணனும் அவளுக்கு தெரியாமல் தொடர்ந்து போகிறார்கள். அவர்கள் இருவரும் மறைந்திருந்து பார்க்கும் வேளையில் தீமூட்டிய திரௌபதி தானும் அந்த தீயில் விழுகிறாள். மனம் பதைபதைத்த பீமன் அவளை காப்பாற்ற ஓட முயற்சிக்க தடுக்கிறார் பரந்தாமன். அங்கே பார் என்கிறார். என்ன ஆச்சரியம், தீக்குள் திரௌபதியாக தெரிந்தாள்.
சாட்சாத் அந்த அகிலாண்டேஸ்வரி சர்வ உலகத்தையும் காத்து அருளும் மகாசக்தி அன்னை தன் சுய உருவில் காட்சியளிக்கிறாள். அவளை தீயும் சுடுமோ? அவளே தீ, அவளே நீர், அவளே வாயு, அவளே ஆகாயம், அவளே நிலம், சகலமும் அவளே அல்லவா? திகைத்து போன பீமனை அழைத்து வந்து புரிய வைக்கிறார் அந்த வாசுதேவன். பீமா, நீங்கள் ஐவரும் பஞ்சபூதங்கள் என்றால் உங்களை ஆளும் மகாசக்தி திரௌபதி ஆவாள். அவளுக்குள் நீங்கள் அடக்கமே அன்றி அவள் உங்களுக்குள் அடக்கமில்லை. எப்படி இந்த பிரபஞ்சமானது பஞ்சபூதத்தையும் வெளிக்காட்டி ஆளுமை செய்கிறதோ அதை ஆளுமை செய்யும் சக்தி இவளே. நீங்கள் ஐவரும் ஐம்புலங்கள் என்றால் உங்கள் உடலில் உள்ள ஜீவாத்மா இந்த திரௌபதி ஆவாள். இந்த ஜீவாத்மா எப்படி பரமாத்மாவிடம் ஐக்கியமாகிறதோ அப்படி நீங்கள் அனைவரும் அவளுள் ஒடுங்குவீர்கள். உனக்கு இந்த உண்மை புரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த காட்சியை காட்டினேன். இந்த உண்மை உனக்குள் உறைந்து போகட்டும். இவளை விட கன்னியோ அல்லது பத்தினியோ இவ்வுலகில் இல்லை. அனைத்தும் இவளே. இந்த உண்மைதான் உங்கள் ஐவரையும் திரௌபதி மணம் புரிந்ததாக காட்டப்படும் காட்சி. இதன் உள்ளே உள்ள இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்கள் என்னையே உணர்ந்தவர்கள் ஆவார்கள். நீ கவலை இல்லாமல் உன் கடமையை செய் என்கிறார் கிருஷ்ண பரமாத்மா.